அண்மை செய்தியை பார்க்கலாம். 2,37,88,375 சுய உதவிக்குழு மகளிருக்கு ரூபாய் 1,12,998.01 கோடி வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சாதனை படைத்திருக்கிறது. MK Stalin தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற 2021-2022 நிதியாண்டில் 4,08,740 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 21,392.52 கோடி வங்கிக் கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. 2022-2023 நிதியாண்டில் 4,49,209 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 25,642.01 கோடி வங்கிக் கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. 2023-2024 நிதியாண்டில் 4,79,350 சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 30,074.76 கோடி கடன் வழங்கி சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது. 2024-2025 நிதியாண்டில் 4,84,659 சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 35,189.87 கோடி வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது. 2024-2025 நிதியாண்டில் 35,000 கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் ரூபாய் 35,189.87 கோடி வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது. 2025-2026 ஆண்டிற்கான நிலை அறிக்கையில் சுய உதவிக்குழு மகளிருக்கு 37,000 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த நிதியாண்டில் 7/5/2025 வரை 7,917 சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 698.87 கோடி வங்கி கடன் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் 4 ஆண்டுகளில் 18,29,875 சுய உதவி குழுக்களை சேர்ந்த 2,37,88,375 சுய உதவி குழு மகளிருக்கு கடனுதவி அளிக்கப்பட்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் 4 ஆண்டுகளில் 1,12,998.03 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு வழங்கி சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது.